தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம் சுக.
தம்பி, அப்படியே இந்த ஃபைலையும் செக் பண்ணி கொடுத்துருங்கப்பா.
ஆ ஓகே சார், இங்கே வச்சுட்டு போங்க. இவளா?
சரி தம்பி, நான் இங்கே வச்சுட்டு போகிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
Rakshan.
You shut up. You call me sir, okay? டேய் ரக்ஷன், என்னடா ஆச்சு உனக்கு? ஏன் மதுக்கிட்ட இப்படிலாம் பேசுற? ரஞ்சித், இதில் நீ தலையிடாத. ரக்ஷன்.
ரக்ஷன், நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளு.
மது, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை. Get out. டேய் ரக்ஷன். ரஞ்சித், அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டு வெளியே அனுப்பு. மது, என்னதான் பிரச்சனை உங்க ரெண்டு பேருக்கும்? எதுக்காக ரக்ஷன் இப்படிலாம் பேசுறான்?
அது அது வந்து ரஞ்சித், நான்
டேய் ரக்ஷன், எங்கடா போற? சோ, அவளை எனக்கு பார்க்கவே பிடிக்கல. என்னதான் மது பிரச்சனை?
ரஞ்சித், சும்மா விளையாட்டுக்கு தான் மனோ கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதை ரக்ஷன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டான். நான் என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறான்.
மனோ கிட்ட அப்படி என்ன பேசிக்கிட்டு இருந்த? அதுக்கு எதுக்கு ரக்ஷன் இவ்வளோ கோவப்படுறான்? இதுல ஏதோ வேற விஷயம் இருக்கு, என்னன்னு சொல்லு.
அது அது வந்து ரஞ்சித், மனோ என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னான். நான் ரக்ஷன் நிற்கிறத பார்த்துட்டு தான் விளையாட்டுக்காக அந்த மாதிரி நானும் சொன்னேன்.
என்ன சொன்ன?
ஓகேன்னு சொன்னேன்.
மது, என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? ரக்ஷனை பத்தி உனக்கு இன்னும் சரியா தெரியல.
என்ன ரஞ்சித் சொல்கிற?
ஒரு தடவை அவன் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டானா எக்காரணத்தை கொண்டு அதை மாத்திக்க மாட்டான்.
ரஞ்சித், இப்போ நான் என்ன பண்ணுறது?
ஆமா, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து கேளு. ரக்ஷனை இப்ப எப்படி சமாதானப்படுத்துறது?
அதான் எனக்கு ஒன்றும் புரியலை ரஞ்சித், நான் என்ன பண்ணட்டும்? ஆனால் நான் ரக்ஷனை தான் லவ் பண்ணுறேன். இதை எப்படி ரக்ஷன் கிட்ட நான் சொல்கிறது? ப்ளீஸ் ரஞ்சித், எனக்கு ஹெல்ப் பண்ணு.
மது, ரக்ஷன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான்.
ப்ளீஸ் ரஞ்சித், அந்த மாதிரி சொல்லாத.
சரி இரு, ஏதாவது பேசி பார்க்கலாம். செம்ம கோவத்துல இருக்கான் இப்ப. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ரக்ஷன் கிட்ட பொறுமையா எடுத்து சொல்லி பார்க்கறேன், சரியா?
ம் சரி.
டேய் ரக்ஷன், உனக்கு என்னதான்டா ப்ராப்ளம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ரக்ஷன், போதும் நிறுத்து. எனக்கு எல்லாம் தெரியும். என்ன தெரியும்? மதுக்கும் உனக்கும் என்ன சண்டைன்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாய், அவ்வளோதான். ஓ அப்படியா? அப்போது மது மதுன்னு அவள் பின்னாடி சுற்றிக்கிட்டே இருந்ததெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. நான் இப்போ வீட்டுக்கு கிளம்பணும். ஒரு நிமிஷம் நில்லு ரக்ஷன். ம், என்னன்னு சொல்லு. மது ரொம்ப நல்ல பொண்ணு. அது மட்டும் இல்லைடா, மனோ கிட்ட பேசுனதெல்லாம் விளையாட்டுக்கு தான் செஞ்சிருக்கா. மனோவும் மதுவும் பேசிக்கிட்டு இருந்ததை நீ பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு மதுக்கு ஆல்ரெடி தெரியும்.
மது உன்னை சும்மா வெறுப்பேத்தி பார்க்கலான்ட்டு தான் அந்த மாதிரி பேசியிருக்கா. ஓ அப்படியா? ஆ அடுத்து என்ன சொன்னா? டேய் என்னடா ரக்ஷன், நான் உண்மையை தான் சொல்கிறேன். அதான் சொல்லு சொல்லு, நானும் கேட்டுட்டு தானே இருக்கேன். மது மனோ கிட்ட சொன்னதெல்லாம் போயிடா அப்படின்னு உன்னை சொல்ல சொன்னாளா? ரக்ஷன். மது மனோ லவ் பண்ணல ரக்ஷன், அவ ஒன்னதான். போதும் ரஞ்சித், இதுக்கு மேலே அவளை பற்றி பேச வேண்டாம். அவ சொல்றது எதையும் நான் நம்ப மாட்டேன். அவளை பற்றி நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். டேய் ரக்ஷன், நான் சொல்றத கொஞ்சம் கேளு. மது ரொம்ப நல்ல பொண்ணு ரக்ஷன். ரஞ்சித், எனக்கும் அவளுக்கும் இனி எந்த சம்மந்தமும் இல்லை. அவளை பற்றி இனிமே என்கிட்ட பேசாத. டேய் ரக்ஷன், நான் உன்னோட அண்ணன். உனக்கு எப்பவும் நான் கெட்டது நினைக்க மாட்டேன். நான் சொல்றத கேளு, மது மேல எந்த தப்பும் இல்லை. போதும் ரஞ்சித், இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கு மேலே அவளை பற்றி என்கிட்ட பேசாத. இல்லை அண்ணன் கூட பார்க்க மாட்டேன். ரக்ஷன்.
ஆமாம், வேண்டாம் ரஞ்சித், வேண்டாம். எனக்காக யாரும் பேச வேண்டாம்.
மது.
ரக்ஷன், நீ என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. <laughs> ப்ளீஸ் ரக்ஷன், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு.
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் மது, எனக்கு உன்கிட்ட பேசவே பிடிக்கல. ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. டேய் ரக்ஷன். நீ அமைதியா இரு ரஞ்சித். இல்லை அவளுக்கு சொன்னதுதான் உனக்கும். நீங்கள் என்ன வேணாலும் பேசி சமாதானமாயிக்கோங்க. என்னை ஆள விடுங்க, நான் போகிறேன்.
ரக்ஷன், இந்த மாதிரி என்னை ஹேர்ட் பண்ணாத, எனக்கு ரொம்ப ஹேர்ட் ஆகுது.
ஓ அப்படியா? அப்போ ஏன் இன்னும் நிற்கிற? போ, போய் அந்த மனோக்கிட்டே பேசிக்கிட்டே இரு.
ரக்ஷன்.
சி வாய மூடு. என்னடி ரக்ஷன்?
ரக்ஷன் ப்ளீஸ் என்னை புரிஞ்சுக்கோ ரக்ஷன். நான் அவன்கிட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் அப்படிலாம் பேசினேன்.
ஓ லவ் பண்ணுறேன்னு விளையாட்டுக்கெல்லாம் பேசுவீங்க அப்படித்தானே?
ஏன்டா இப்படிலாம் பேசுகிற? எது சொன்னாலும் தப்பாகவே நினைக்கிறீரே. அப்போ நான் என்ன தான் பண்ணட்டும்? நீயே சொல்லு, நான் என்ன பண்ணால் உனக்கு நம்பிக்கை வரும்?
ஓ நான் என்ன சொன்னாலும் கேட்ப.
ஃபஸ்ட்டு என்னை பார்த்து பேசு ரக்ஷன், நான் என்ன பண்ணணும்?
நிஜமாவே நான் என்ன சொன்னாலும் கேட்பியா?
ஆ, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் ரக்ஷன்.
அப்பனா இனிமே என் மூஞ்சிக்கு நேரம் வராத. என்னை பார்த்து பேசணும்னு ட்ரை பண்ணாத. உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை மது. என்னை விட்டு கொஞ்சம் தூரம் விலகியே இரு.
ரக்ஷன்.
என்ன இப்போதானே சொன்னேன் மேடம், நான் என்ன சொன்னாலும் கேட்பேன்னு சொன்னீங்க.
ஓ, இதுதான் உனக்கு ஆசைனா கண்டிப்பாக இனிமே உன் முகத்துக்கு நேரம் நான் வரமாட்டேன், உன்னை பார்க்கவும் மாட்டேன்.
சாரி மது, உனக்கு அவன் தான் கரெக்டாக இருப்பான். சரிடா போலாமா? ம்.
சாரி ரக்ஷன், எல்லாம் என்னால் தான்.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நான் மனக்கிட்ட அந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்க கூடாது. ரக்ஷன், இப்போ நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒன்றுமே புரியலை. சரி, எதாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம். ரக்ஷன் கிட்ட எப்படியாவது மன்னிப்பு கேட்டே ஆகணும். சரண், நீங்களா? ஆமாம், நீங்கள் எப்போ வந்தீங்க? நீங்கள் வரதா அக்கா கூட சொல்லலையே, திடீர்னு வந்து நிற்கிறீங்க. என்ன விஷயம்னு சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்குவேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனு, சும்மா ஆண்டியை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன இப்போல்லாம் அடிக்கிற தடவை அம்மாவை பார்க்க வரீங்க? ஓ, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன?
ஆன்ட்டியை பார்க்க வரேன் ஆன்ட்டியை பார்க்க வரேன்னு எங்கள் அக்காவை பார்க்க வரீங்களா?
ஏ ஐஷு, உன் தங்கச்சி பெரிய கில்லாடி தான். எவ்வளோ கரெக்டாக கண்டுபிடிச்ச பாத்தியா?
என்ன நீங்கள் ரெண்டு பேருமா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர்.
நான் நம்பிட்டேன். ஏ அனு, கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
என்ன அனு, ரொம்ப நேரமாக நின்றுக்கிட்டே இருக்க? உனக்கு கால் வலிக்க போகுது, உட்காரு.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்கள் அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஏ அனு, ஏண்டி? அக்கா சும்மா விளையாட்டுக்கு தானே பேசிகிட்டு இருக்கேன். என்ன மாமா, நான் பேசுனது எதுவும் தப்பாக நினச்சிக்கிட்டீங்களா?
ஐயோ அனு, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் வரேன்.
இதுக்கு தான் ஐஷு சொன்னேன் நான் வீட்டுக்கு வரலன்னு. நீ தான் கேட்கவே மாட்டேங்கிற.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? அனு தானே கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தா?
அதனாலெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் ஷையாக இருந்துச்சு ஐஷு, அதான்.
ம் ம் அதை நான் சொல்லணும், மாற்றி நீ சொல்லிக்கிட்டு இருக்க. ஆமாம், உங்கள் சித்தி என்ன சொல்லிக்கிட்டு இருக்கா?
ஐஷு, ஏன் இப்படிலாம் பேசுகிற? சித்தி நம்ம மேரேஜுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா? பண்ணிட்டாலும் நானும் எல்லா ஏற்பாடும் எப்போ தான் பண்ணுவாங்கன்னு பார்க்குறேன்.
ஐஷு, சித்தி ரொம்ப மாறிட்டாங்க ஐஷு, ஃபர்ஸ்ட் மாதிரியெல்லாம் இல்லை. என்கிட்ட கூட நல்லா பேசுகிறாங்கன்னா பார்த்துக்கோ.
அது எதுக்குன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு சுத்தமாக புரியல.
அதெல்லாம் புரியிறப்ப புரியட்டும்.
சரி ஐஷு, எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, ஒர்க்குக்கு வேற போகணும். நான் கிளம்பட்டுமா?
ம் போய் தொலை.
ஐஷு.
டேய் போடா.
ம் ம் இதுக்கு மேலே நம்ம நின்னோம் நம்ம மரியாதையை இன்னும் குறைச்சிருவா. அதுக்கு முன்னாடி நம்மளே எஸ்கேப் ஆயிடுவோம்.
நம்ம கல்யாணம் மட்டும் முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு உங்கள் சித்திக்கும் கௌதமுக்கும். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. அவங்கள நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணலை, என் பேர் ஐஸ்வர்யாவே கிடையாது.